வாந்தி. நான் கருவில் இருக்கிறேன் என என் தாயை உணர வைத்தது வாந்தி. என் உயிர் என்னவளின் கருவில் உயிர்த்திருக்கிறது என்பதை எனக்கு என்னவள் என் கரங்களில் பரிசாக தந்தது வாந்தி. உள் உறுப்புகள் பாதிப்பை வெளியில் சொல்வது வாந்தி. பழக்கமில்லாத உணவை சாப்பிட வருவது வாந்தி. சாக்கடை வாசம் தாங்க முடியாமல் வருவது வாந்தி. அளவுக்கு மீறி மது அருந்த வருவது வாந்தி. விஷம் குடித்தவரை காப்பாற்ற உள்நாக்கில் விரல் ஊடாட உடனே வருவது வாந்தி. கருவறை முதல் கல்லறை வரை துணையாக வருவது வாந்தி. வாந்தி. நான் கருவில் இருக்கிறேன் என என் தாயை உணர வைத்தது வாந்தி. என் உயிர் என்னவளின் கருவில்.